இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை ஆவடியிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை ஆவடியில் உள்ள HVF கனரக வாகன தொழிற்சாலையில் காலியாக உள்ள ஜூனியர் டெக்னீசியன் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. சரியா? இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணிகளின் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை, ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி ஆவடியில் தான் இருக்குது. சரியா? வகை பார்த்தீங்கன்னா இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. வேகன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் 220 வேகன்சி. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பணியிடம் பார்த்தீங்கன்னா சென்னை ஆவடியில் தான். ஆரம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 25/1/2026. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14/2/2026 லாஸ்ட் டேட். காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். பதவி பார்த்தீங்கன்னா ஜூனியர் டெக்னீஷியன். சம்பளம் பார்த்தீங்கன்னா 21,000 சொல்லியிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 220 வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்ன பார்த்தீங்கன்னா 12th pass ஆகிருக்கணும், ஐடிஐ சம்மந்தமாக கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும், 35 வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வு யாராக இருக்குன்னு பார்ப்போம். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு 3 வருஷம், பிடபிள்யூ ஜெனரல் இடபிள்யூஎஸ் 10 வருஷம், பிடபிள்யூ பிடி எஸ்சி எஸ்டிக்கு 15 வருஷம், பிடபிள்யூ ஓபிசிக்கு வந்து 13 வருஷம் ரிலாக்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூக்கு கட்டணம் விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் 300 ரூபா கண்டிப்பாக கட்டணும். தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்டிங் பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ட்ரேடு டெஸ்ட்டில் வைக்கிறாங்க ஐடிஐ சம்மந்தமாக. முக்கிய தேதிகள் மறுபடியும் ஒரு அட்டை பார்ப்போம். 25/1, சரியா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/2/26.